முதல் 5 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8.5, அதை வேண்டாம், மொத்த 10 ஆண்டுகள் எடுத்துக்குவோம் 7.7%. இவர்களுடைய 9 ஆண்டு காலம், இந்த 10வது ஆண்டுல 6.5ங்கிறாங்க, அதையும் கணக்கில் எடுத்து இங்கே மக்கள் இருக்கிறாங்க. ஒரு சில மக்கள் ஒரு 10%, 15%, அதிகபட்சம் போனா 20% இப்படி வளர்றாங்க. பெரும்பகுதி மக்கள் கீழ் நோக்கி போறாங்க.
பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது இப்போ பேசியிருக்காரு, கொஞ்ச நாளைக்கு முன்னால பேசும்பொழுது, இந்த பொருளாதார வளர்ச்சி நாங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து விட்டோம், உலகமே இந்தியாவை உற்று நோக்குகிறது, இதற்கு நாங்கள் 10 ஆண்டு காலமாக செய்த புதிய புதிய முயற்சிகளே காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
நான் சொன்ன புள்ளி விவரம் எது தவறுன்னு நீ சொல்லணும் இல்ல. நான் சொன்ன எண்கள் எல்லாம் அரசனுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்ட விவரங்கள். நான் ஒன்றும் கற்பனையில சொல்லலையே. ஆக இந்த குறியீடு வைத்து பார்த்தால் வளர்ச்சி குறைந்திருக்கு.
வணக்கம், இது நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக முன்னாள் நிதியமைச்சரும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினருமான திரு p. chidambaram அவர்களை நாம் சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் முன்னாள் நிதியமைச்சர் அப்படிங்கிற முறையில இன்றைய ஒரு 9 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி, அதனுடைய புதிய பொருளாதார கொள்கைகள், அதனுடைய வளர்ச்சி இல்ல அது சரி செய்யப்பட வேண்டுமா, எப்படி உங்களுடைய பார்வை இருக்கிறது? இல்லை நீங்கள் நிதியமைச்சராக இருந்திருந்தால் நீங்க இருந்த ஒரு காரணத்தினால் இந்த அணுகுமுறை சரியா தவறா?
பாரதிய ஜனதா கட்சியுடைய அணுகுமுறை சரியா தவறா என்பதை பின்னால் பேசலாம். இப்ப எத்தகைய பொருளாதாரம்னு பார்ப்போம். உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குறியீடு ஜிடிபி வளர்ச்சி விகிதம். அதுல எல்லாமே அடங்கும் நான் சொல்லலை, எல்லா முன்னேற்றங்களும் அதில் அடங்கும் நான் சொல்லலை. ஆனால் அது எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு குறியீடு. அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில இருந்த ஆட்சியில 10 ஆண்டுகளில் எங்களுடைய சராசரி வளர்ச்சி இந்த 10 ஆண்டுகளுக்கு 7.7%. முதல் 5 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8.5, அதை வேண்டாம், மொத்த 10 ஆண்டுகள் எடுத்துக்குவோம் 7.7%. இவர்களுடைய 9 ஆண்டு காலம், இந்த 10வது ஆண்டுல 6.5ங்கிறாங்க, அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு 10 ஆண்டு கால சராசரி என்பது 5.7 அல்லது 5.8.
7.7, இவங்களது 5.7 அல்லது 5.8 இருக்கலாம். 2% குறைவு. ஆண்டுக்கு 2% குறைகிறது என்றால் 10 ஆண்டுகளில் 20% வளர்ச்சி குறைந்திருக்கிறதுன்னு பொருள். இதுல இருந்தே தெரியுதே எந்த அளவுக்கு இவர்கள் சாமர்த்தியமாக நடத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த குறியீடே காட்டுகிறது. இது ஒரு மிகப்பெரிய குறை. வளர்ச்சி விகிதத்தை 7, 7.5, 8 என்று உயர்த்தாமல் வளர்ச்சி விகிதத்தை, சராசரி வளர்ச்சி விகிதத்தை 5.7 என்று குறைத்தது மிகப்பெரிய குறை, மிகப்பெரிய பலவீனம். அது ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்த வளர்ச்சி என்பது எப்படி இருக்குன்னா, இந்த கே தெரியுதா? கே
கே.
இதுதான் பேஸ் லைன் வச்சுக்கோங்க. எங்க தொடங்கணுங்கிறத காட்டுது. இங்கே மக்கள் இருக்கிறாங்க. ஒரு சில மக்கள் ஒரு 10%, 15%, அதிகபட்சம் போனா 20% இப்படி வளர்றாங்க. பெரும்பகுதி மக்கள் கீழ் நோக்கி போறாங்க. 2-3 புள்ளி விவரங்களை சொல்றேன். கடந்த 4 ஆண்டுகளில் பணவீக்கத்தை கழித்து விட்டு பார்த்தீர்கள் என்றால் மாத வருமானம் சாதாரண சராசரி குடும்பத்துக்கு குறைந்திருக்கிறது. நாள் கூலி தொழிலாளர்கள் இருக்காங்களே, இந்த 2-3 ஆண்டுகளில் நாள் கூலி பணவீக்கத்தை கழித்துட்டு பார்த்தீர்கள் என்றால் குறைந்திருக்கிறது. ரியல் வேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப போன வருஷம் உங்களுக்கு 1000 ரூபா வருமானம், இந்த வருஷம் 1050 வருமானம்னா அது வளர்ச்சி இல்லை. ஏன்னா 5% வளர்ந்திருக்குன்னு காட்சி அளிக்கும். ஆனா பணவீக்கம் 6-7 இருந்துச்சுன்னா இந்த 1050 ரூபாங்கிறது நேற்றைய 1000 ரூபாயை விட மதிப்பு குறைவு. அப்படி பணவீக்கத்தை கழித்து பார்க்கும்பொழுது கீழே இருக்கிற 50% மக்கள், அல்லது இன்னும் குறைச்சு பார்த்தீங்கன்னா 25-30% மக்கள் 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் வறுமையில ஏழ்மையில இருக்கிறாங்க. அது எங்க தெரியுதுன்னா ரிசர்வ் பேங்க் வங்கியுடைய புள்ளி விவரங்களே தெரியுது. சேமிப்பு குறைந்திருக்கிறது. அதாவது எந்த காலத்திலையும் இல்லாத அளவுக்கு சேமிப்பு 5.9% குறைந்திருக்கிறது.
கடன் கூடியிருக்கிறது. அப்ப கடன் வாங்குறாங்க. வங்கியில கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, தேவாதேவியிலேயே கடன் வாங்கலாம். கடன் வாங்குறாங்க, கடன் சுமை கூடியிருக்கிறது, சேமிப்பு குறைந்திருக்கிறது, நாள் கூலி மாத வருமானம் குறைந்திருக்கிறதுன்னா ஒரு 50, 40, 50, 60% மக்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட ஏழ்மையான நிலையில இருக்கிறாங்கன்னா இந்த பொருளாதார நிர்வாகத்தை எப்படி பாராட்ட முடியும்?
பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது இப்போ பேசியிருக்காரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்பொழுது, இந்த பொருளாதார வளர்ச்சி நாங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து விட்டோம், உலகமே வந்து இந்தியாவை உற்று நோக்குகிறது, இதற்கு நாங்கள் 10 ஆண்டு காலமாக செய்த புதிய புதிய முயற்சிகளே காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
அதாவது
நீங்க சொன்னீங்க இது ஜிடிபி வளர்ச்சி குறைவாக இருக்குன்னு, அப்புறம் ஜிடிபி வளர்ச்சி அதிகமா இருக்குன்னு சொல்றாரு.
எங்க இருக்கு புள்ளிவிவரத்தை? அவங்க அவருடைய அரசு புள்ளிவிவரத்தை தானே நான் சொல்றேன். அரசனுடைய MOSPI இருக்கு, Ministry of Statistics and Programme Implementation. அவர்கள் மாதா மாதம் காலாண்டுக்கு ஒரு முறை புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க. நான் சொன்ன புள்ளி விவரம் எது தவறுன்னு நீ சொல்லணும் இல்ல. நான் சொன்ன எண்கள் எல்லாம் அரசனுடைய அதிகாரபூர்வமான அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்ட விவரங்கள். நான் ஒன்றும் கற்பனையில சொல்லலையே. ஆக இந்த குறியீடு வைத்து பார்த்தால் வளர்ச்சி குறைந்திருக்கிறது, அது நல்லா தெரியும். அதனால அவர் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லலாம். அவரு பிரச்சார பலம் இருக்கு அவருக்கு. அவர் பிரச்சாரத்துல மிகுந்த தேர்ந்தவர். ஊடகங்களுடைய துணையும் இருக்கு. ஊடகங்களை கட்டுப்படுத்துறாங்க. ஊடகங்கள் எதை சொல்லலாம் எதை சொல்லப்படாதுன்னு கட்டுப்படுத்துறாங்க. அதனால அந்த பிரச்சார பலத்தின் காரணமாக ஏதோ மாபெரும் வளர்ச்சி இருக்கிறதாக சொல்றாங்க. அந்த வளர்ச்சி இல்லை, உலக நாடுகளோடு ஒப்பிடுறது அதை சொல்றேன். இப்ப ஒரு நாட்டுல எல்லாரும் கண் பார்வை இல்லாதவர்களாக இருந்தா ஒற்றை கண் மனிதன் தான் ராஜாவா இருக்க முடியும். உலக நாடுகள் குறைந்த வளர்ச்சி, ஆகவே நாங்க கூட வளர்ச்சின்னா அதுல பெருமைப்பட்டுக்கிறதுல நான் ஆட்சேபிக்கல. ஆனால் ஒன்று பாருங்க, சீன பொருளாதாரம் இந்திய பொருளாதாரத்தை விட 5.5 மடங்கு அளவு பெரிய, 5.5 மடங்கு. அவங்க 2% வளர்ச்சி என்பது அவர்களுக்கு என்ன மொத்த செல்வம் சேருகிறது ஒரு வருஷத்துலன்னு பார்க்கணும். அந்த 2% வளர்ச்சி சேர்க்கிற செல்வத்தை ஈடாக நமக்கு செல்வம் வேணும்னா நம்ம 10-11% வளரணும்ல.
5.5 மடங்கு பெரிய பொருளாதாரம், அது 2% வளருது. 5.5 மடங்கு குறைந்த சதவீதம் பொருளாதாரம் 11% வளர்ச்சி இருந்தா தானே அதுக்கு ஈடாக ஆண்டுக்கு செல்வத்தை சேர்க்க முடியும். அதனால ஒப்பிடுறதுங்கிறது விகிதத்தை மட்டும் ஒப்பிடப்படாது, என்ன பேஸ்ன்னு பார்க்கணும். இப்ப அமெரிக்க பொருளாதாரம் ஏறத்தாழ 12-13 மடங்கு உயர்ந்தது. அவங்க 1% வளர்ந்தாங்க, நம்ம 13% வளரும்.
இல்ல, உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் பொழுது இந்திய பொருளாதாரமும் கொஞ்சம் சரிவு இருக்கும் இல்லையா? அது
நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்ப நான் நிதியமைச்சராக இருந்தபோது 3 பெரிய சோதனைகள் வந்தது. முதல்ல 2008 சர்வதேச நிதி நெருக்கடி. அதுக்கப்புறம் டேப்பர் டிராண்டம்னு அந்த அமெரிக்கா ரிசர்வ் பேங்குடைய தலைவர் ஏதோ சொன்னாரு, அதன் காரணமாக பொருளாதார சரிவு உலகம் பூரா ஏற்பட்டது. அதற்கு பிறகு 2013 12 13 2012-13 ஒரு சோதனை ஏற்பட்டது. ஆக சோதனை எந்த காலத்துல ஏற்படலை? இவர்கள் காலத்துல சோதனை வந்தது, கொரோனா கோவிட் வந்தது.
19, 20, 20, 21.
நான் இல்லைன்னு சொல்லலை, 20, 21 நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்க காலத்திலையும் சோதனை வந்துச்சு இல்ல. ஆனா இந்த மாதிரி நம்முடைய சக்திக்கு அப்பால் சோதனை வந்துச்சுன்னா ஒண்ணு, பணமதிப்பு இழப்பு, செல்ஃப் கோல் இல்ல, நம்ம கோல் போஸ்ட்லயே நம்ம கோல் போட்டுக்கிற மாதிரி
இல்ல, அதுல வந்து நிறைய கருப்பு பணத்தை அழிப்பதற்கான நடவடிக்கை மிகச்சரியாக அமைந்தது. அதனாலதான் கருப்பு பணம் அவங்க சொல்றதே அதுதான் சொல்றாங்க.
எடுத்துட்டாங்களா? இல்ல எடுத்துட்டாங்களா? இந்த அண்மையில நடந்த 5 மாநில தேர்தல்கள்ல தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது? 1720 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை நாங்கள் கைப்பற்றினோம். 2016 பணவீக்கம், பண மதிப்பு இழப்பு 2016 7 ஆண்டுகள் கழித்து 1760 கோடி ரூபாயை 5 மாநிலங்களிலே மட்டும் கைப்பற்றினோம் என்று தேர்தல் கமிஷன் சொன்னதுன்னா பணவீக்கம் எல்லாம் என்ன கருப்பு பணத்தை எல்லாம் ஒழிச்சிட்டாங்களா?
இல்ல, அதோட தொடர்ச்சியாக தான் இப்ப இந்த 2000 ரூபாய் நோட்டு ஒழிப்பு கூட கையில வச்சிருந்தாங்க அப்படின்னா திடீர்னு அதை வந்துட்டு மாத்த முடியாது, இல்ல வெள்ளையாக்க முடியாது. அப்ப வெள்ளையாக்க கூட பணமும் ஃபுல்லா இன்னைக்கு முடங்கி போயிடுச்சு.
எங்க முடங்கிருச்சு? 98% வந்துருச்சுன்னு 2 வாரத்துக்கு முன்னாடி ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னமும் மாத்தலாம், அதுக்கு ஒண்ணும் வரையறை கிடையாது.
நேரடியா ரிசர்வ் பேங்க்ல போய் மாத்தலாம்.
ஆமா, இன்னைக்கு அது 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிக்கல, 2000 ரூபாய் நோட்டை மாத்திக்கிங்கன்னு ஆலோசனை, இத்தனாம் தேதிக்குள்ள மாத்திங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, இப்ப மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இன்னைக்கும் ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லுது? எப்ப வேணாலும் மாத்தலாம், தயவு செய்து மாத்திங்கன்னு. எவ்வளவு மாத்தி இருக்கீங்கன்னு கேட்டா 98% வந்துருச்சே.
இது என்ன பணமதிப்பு இழப்பு?
அப்ப எதற்காக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு தான் தெரியும். ஒருவேளை அசரீரியாக யாரோ வந்து சொன்னாங்களோ இல்லையோ, எதுக்காக எடுக்கப்பட்டதுன்றது எந்த பொருளாதார நிபுணருக்கும் இன்னும் புரியல, எந்த ரிசர்வ் வங்கி கவர்னருக்கும் புரியல. ரிசர்வ் வங்கி கவர்னராக அன்று இருந்த ரகுராம் ராஜன் அவர் பதவி விலகிறதுக்கு முன்னாடி யோசனை காட்டும் போது எழுத்து மூலமாக சொல்லியிருக்கிறாரு, நூல்லையும் எழுதியிருக்கிறாரு. நான் எழுத்து மூலமாக ஒரு நோட் கொடுத்தேன், இதை செய்யாதீங்க. அடுத்தது வந்த ரிசர்வ் வங்கி கவர்னர் கட்டாயத்தின் காரணமாக செய்தார். இப்ப அவரும் ராஜினாமா செஞ்சிட்டார்.
அவங்களுடைய தரப்புல இன்னொன்னு சொன்ன என்ன சொல்றாங்கன்னா, 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியுடைய பொருளாதார சீர்கேடுகளை நாங்கள் சரி செய்வதற்கு 9 ஆண்டுகள் குறைவானதுதான். அந்த 60 ஆண்டு காலம் அவங்க செஞ்சதை நாங்கள் சீர் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சீங்க?
என்ன சார்?
எந்த கல்லூரியில படிச்சீங்க? உங்க அப்பா எங்க வேலை பார்த்தாரு? அதெல்லாம் மோடி வந்து கட்டின பள்ளிக்கூடமா கல்லூரியா? தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அணைகளை எல்லாம் மோடி வந்து கட்டினாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற பெரம்பூர் ரயில்வே தொழிற்சாலையிலிருந்து தூத்துக்குடி துறைமுகம் வரைக்கும் இடையில தாண்டி போனீங்கன்னா திருச்சியில BHEL, நெய்வேலியில பழுப்பு நிலக்கரி கார்பரேஷன், இதெல்லாம் மோடி வந்து கட்டினாரா? IIT, IIM இதெல்லாம் யார் வந்து கட்டினா? அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்றது 2014 அறிவிச்சா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். 2014 தான் இந்தியா சுதந்திரம் பெற்றது. மகாத்மா காந்தி தேசத்தந்தை அல்ல, மோடி தான் தேசத்தந்தைன்னு அறிவிச்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
இல்ல, இந்த
பக்ரானங்கல் டேமை யார் கட்டினா? மோடி வந்து கட்டினாரா? பிலாய், ரூர்கேலா, துர்காப்பூர் இதெல்லாம் யார் கட்டினா? மோடி வந்து கட்டினாரா? என்ன பேச்சு இதெல்லாம்?
பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குறதுக்கான சில காரணங்களை சொல்றாங்க இல்லையா? அது உங்க தரப்புல இது எப்படி சார் பார்க்கப்படுது?
எங்க கட்சியினுடைய கொள்கையை சொல்றேன். ஏன்னா கட்சியினுடைய கொள்கை தான் என்னுடைய கொள்கை. அதாவது போட்டி பொருளாதாரத்துல நான் தனியாரோடு போட்டி போட முடியும், எனக்கு அதற்கான தொழில்நுட்பம் டெக்னாலஜி இருக்கு, என்னால லாபம் சம்பாதிக்க முடியும்னா அந்த பொதுத்துறையில தான் தொடர்ந்து இருக்கணும். உதாரணம் ஒண்ணு சொல்றேன், LIC. அது இன்னைக்கு 22, 25 இன்சூரன்ஸ் கம்பெனியோடு போட்டி போடுகிறது. அதற்கு ஈடாக தொழில்நுட்பம் இருக்கிறது, அதற்கு ஈடாக லாபம் சம்பாதிக்கிறது. LICயை தனியார் மயமாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஊட்டியில ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம் இருந்துச்சு.
அது போட்டோ பிலிமே போயிருச்சு, இப்ப எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. அது ஒரு காலத்துல 2000 பேர் வேலை பார்த்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அந்த போட்டோ பிலிம்ல போட்டோ பிலிம் தயாரிச்சா யார் பயன்படுத்துவா? உங்க கேமராலேயே பிலிம் கிடையாது இல்ல இப்ப. அதனால எந்த தொழில்நுட்பம் மடிந்து விட்டதோ அந்த தொழில்நுட்பத்துல தொழில் தொடங்கக்கூடாது. அதே போல தனியாரோடு போட்டி போட முடியாது. உதாரணத்துக்கு BSNL ஏர்டெலோடையும் ரிலையன்ஸோடையும் போட்டி போட முடியாது, தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுது.
அதுக்கான காரணம் என்ன சார்? ஏன் உங்க பொதுத்துறை நிறுவனமா இருந்து அரசு சார்பில் இயங்கக்கூடியது ஏன் தனியார் மட்டும் போட்டி போட முடியல?
அது அரசனுடைய அதாவது முடிவெடுக்க முடியாது. நீங்க ஒரு ஒரு சின்ன முடிவை எடுக்கணும்னா, இந்த நிலத்தை விற்கலாம், இந்த நிலத்தை வாங்கலாம்னு முடிவு எடுக்கணும்னா கீழே இருந்து நோட் போட்டு டெல்லிக்கு போயிட்டு டெல்லியில இருந்து வந்து கேள்வி கேட்டு இங்கே இருந்து போய் இங்கே இருந்து வர்றதுக்கு டெல்லியில அமைச்சர் மட்டும் முடிவெடுக்க முடியாது, அதிகாரிகள் எல்லாம் ஃபைல அனுப்பணும். அது தனியார் நிறுவனமா இருந்தா அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸோ அல்லது மேனேஜிங் டைரக்டரோ எல்லாரையும் கூப்பிட்டு 10 மணி 10 நிமிஷத்துல முடிவு எடுத்துருவாரு. அதான் அது எல்லா நாடுகள்லயும் இந்த பொதுத்துறைக்கு பெரிய பலவீனம் என்னன்னா முடிவெடுக்க முடியாது.
ஏன்னா இப்ப இவங்க எல்லாரும் சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா 4G 5G எல்லாமே வந்து தனியாருக்கு முதல்ல வந்துருது, ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் வருது.
கிடையாது.
ஆனா BSNL ஏன் வரமாட்டேங்குது?
BSNLக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் தந்திருக்காங்க. போன பட்ஜெட்டுக்கு முந்தின பட்ஜெட்ல நினைக்கிறேன் 25,000 30,000 கோடி தந்திருக்காங்க. முடிவெடுக்க முடியாது. நீங்க தனியார் முடிவெடுக்கக்கூடிய வேகத்துக்கு அரசு துறை முடிவெடுக்க முடியாது. அதுக்கு நியாயமான காரணங்கள் எல்லா ஆட்சியிலையும் அது அந்த குறைதான்.
அது எல்லா ஆட்சியிலையும் ஒரே ஒரே மாதிரி தான்.
இப்ப ஒரு ஒரு நிலத்தை விற்கிறதுன்னா தனியார் கம்பெனியா இருந்தா வித்துடலாம். ஒரு விளம்பரம் போட்டு 3 கொட்டேஷனை வாங்கி கொடுத்துடலாம். அரசு எப்படி பண்ண முடியும்? அரசு பப்ளிக் ஏலம் வைக்கணும், அதுல எல்லா விதிகளும் பார்க்கணும். இல்லைன்னா யாராவது ஒருத்த மொட்டை பெட்டிஷன் போட்டுருவான், சிபிஐ நாளைக்கு வந்து உங்க கதவை தட்டும். அது சில காரியங்களை அரசு செய்ய முடியாது, சில காரியங்களை அரசு தான் செய்ய வேண்டும். கல்வி, மருத்துவம் எல்லாம் அரசு தான் செய்ய வேண்டும், அதுல ஒன்றும் மறுப்பே கிடையாது. சில காரியங்களை அரசு செய்ய முடியாது, அரசு செய்யக்கூடாது, தனியாருக்கு விட்டுறணும். தனியார் இந்தியர் தானே, அவங்க இந்திய குடிமகன் தானே, இந்திய முதலீடு தானே.
இல்ல அந்த ஒரு சேவை மனப்பான்மை இருக்குமா அவங்களுக்கு? இருக்காது இல்லையா?
சேவை மனப்பான்மைன்னா இப்ப பிளேன் ஓட்டுறதுல சேவை மனப்பான்மை என்ன? என்னைக்கு வேணாலும் ஒரு எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இப்ப அரசுக்கு ஒரு 100 பிளேன் அவசியம் வேணும், துருப்புகளை ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கத்துக்கு கொண்டு போறதுக்குன்னா உடனே ஒரு உத்தரவு போட்டா இன்னைக்கு தனியார் மயமாக்கிற இண்டிகோவும் ஏர் இண்டியாவும் விமானங்களை கொடுக்கத்தானே வேணும், வேற வழி இல்லை. இல்லை, அரசுக்கு அந்த அதிகாரம் இருந்தா போதும்.
அப்போ காங்கிரஸுடைய பார்வையும் பிஜேபியுடைய பார்வையும் இந்த மாதிரி கொள்கைகள்ல ஒரே மாதிரி தான் இருக்கு.
இல்லை, இவங்க இப்ப நஷ்டத்துல ஓடுற பொதுத்துறை நிறுவனங்களை கூட தனியார் மயமாக்குவதை நிறுத்திட்டாங்களே, எதுக்குன்னு தெரியல.
ம்
முதல்ல வேகமா சொன்னாங்க.
ம்.
இப்ப இந்த வருஷம் 2023-24, போன வருஷம் 22-23, அதுக்கு முந்தின வருஷம் 21-22, அவர்கள் என்ன நோக்கத்தை இவ்வளவு ரூபா எங்களுக்கு தனியார் மயமாக்கத்தால் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும்னு சொன்னாங்களோ அது கிடைக்காது.
இப்போ உலக பொருளாதாரத்தோட போட்டி போடணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்பொழுது உங்களுடைய ஆலோசனை, குறிப்பிட்ட ஏதாவது ஒரு ஆலோசனை?
உலக பொருளாதாரத்தோடு போட்டி போடணும்னா நம்ம பொருளாதாரம் திறந்த பொருளாதாரமா இருக்கும். 1991 டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அறிவித்த கொள்கையின் காரணமாகத்தான் இந்த அபரிதமான வளர்ச்சி. அதுக்கு முன்னாடி 3%, 4% நொண்டி நொண்டி வளர்ந்த பொருளாதாரம் வேகமாக வளர்ந்ததுக்கு காரணம் திறந்த பொருளாதாரம், போட்டி பொருளாதாரம், ஓப்பன் அண்ட் காம்பெட்டிட்டிவ் எக்கானமி. திறந்த பொருளாதாரம், போட்டி பொருளாதாரம். ஏற்றுமதியும் அனுமதிக்கணும், இறக்குமதியும் அனுமதிக்கணும். லைசன்ஸ் எல்லாம் ஒழிக்கணும். இப்ப லைசன்ஸை ஒழிச்சோம்னு நாங்க சொல்றோம், ஒழிச்சோம். ஆனா இப்ப லைசன்ஸ் வந்து வேறு ரூபத்துல வந்திருக்க. ஒரு தொழிலை தொடங்கணும்னா எந்த உத்தரவுகளும் தேவை. நீங்க தொழில் தொடங்கணும்னா தொழில் தொடங்கணும், அவசியமான 1-2 லைசன்ஸை வாங்கணும் அல்லது அனுமதிகளை வாங்கணும். ஆனா இன்னைக்கு தொழிலை தொடங்குறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுகள், ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகள், இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள், விலை வைப்பதற்கு கட்டுப்பாடுகள். ரெண்டாவது, இவங்களுடைய மிகப்பெரிய குறை, இது போட்டி பொருளாதாரம் நிலையில் இருந்து போட்டி இல்லாத பொருளாதாரமாக மாறிடுச்சு. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, விமான சேவைனா 2 பிளேன், 2 கம்பெனி தான், இண்டிகோ ஒன்று, டாடா. தொலை தொடர்புன்னா 2 கம்பெனி தான், ரிலையன்ஸ் ஒன்று, ஏர்டெல் ஒன்று. துறைமுகம்னா 2 கம்பெனி, விமான சேவைனா 2 கம்பெனி. எப்படி இதை போட்டி பொருளாதாரமாக எடுத்துக்க முடியும்? போட்டி பொருளாதாரத்துல 7, 8, 10 பேரு ஒரு துறையில இருக்கணும், வரணும், போட்டி போடணும், கடுமையான போட்டி போடணும்.
அதிகமா வரணும்ன்றீங்க. அதிகம்
இப்ப பாருங்க, விமான டிக்கெட் எடுத்துங்க, சென்னை திருச்சி 3000 ரூபாய் இருந்துச்சு. இப்ப இந்த கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் பொங்கல் வரைக்கும் பாருங்க 15,000 ரூபாய். போட்டி பொருளாதாரம் இல்லை, இல்ல ஒருத்தர் தானே விமானம் ஓட்டுறாரு, அவர் வைக்கிறது தான் விலை.
நான் முடிவா சொல்றேன், திறந்த பொருளாதாரம், போட்டி பொருளாதாரம், கட்டுப்பாடுகளை முடிந்த வரைக்கும் தளர்த்தணும் அல்லது அறவே நீக்கணும், ஏற்றுமதியை அனுமதிக்கணும், இறக்குமதியை அனுமதிக்கணும், லைசன்ஸ் கண்ட்ரோல்களை மிக மிக அவசியமான லைசன்ஸ் கண்ட்ரோல் தான் இருக்கணும், 90% ஒழிக்கணும். இதையெல்லாம் செய்தால்தான் மறுபடியும் 7, 8, 9% வளர்ச்சி. இப்ப நாங்க ஆட்சியில இருந்த போது 3 ஆண்டுகள் 9% வளர்ச்சி, 9% வளர்ச்சி. இந்திய சரித்திரத்திலேயே அந்த வளர்ச்சி ஏற்பட்டது கிடையாது. கோல்டன் பீரியட் அப்படின்னு யார் சொன்னா? அவர்களுடைய தலைமை பொருளாதார ஆலோசகர் தான் சொன்னார். அதனால அந்த 8, 9க்கு போகணும்னா நான் சொன்ன மந்திரத்தை பின்பற்றினால்தான் அந்த எல்லையை அடைய முடியும்.
மிக்க நன்றி. அதாவது உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி புதிய பொருளாதார கொள்கைகள், காங்கிரசுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி, பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சியில் இருந்த பொருளாதார வளர்ச்சி எப்படி அப்படின்னு விளக்கி கூறியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களோட மேலான கருத்துக்களை தெரிவித்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.